அடுத்து 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். 2 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியானது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லிபரேஷன் ஆகிய 3 இடதுசாரி கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து காந்தியடிகளின் பெயரில் இதுவரை நடைமுறையில் இருந்த 100 நாள் வேலை திட்டம் நேர்த்து போகும் வகையிலே ஒரு புதிய சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த சதி முயற்சியை முறியடிக்கும் வகையில், கண்டிக்கிற வகையில் 23ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். அதுதான் முதலில் வெளியான அறிவிப்பு. தற்போது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாடு தழுவிய அளவில் அனைத்து ஒன்றிய பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். எனவே 23ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் இல்லை, 24ஆம் தேதி தான் ஆர்ப்பாட்டம். இடதுசாரிகள், விசிக ஆகிய 4 கட்சிகள் மட்டுமில்லை, திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒன்றிய அளவில் ஒருங்கிணைக்க பெற்று நடைபெற உள்ளது. சென்னையிலே சைதாப்பேட்டை கலைஞர் கருணாநிதி நினைவு வளைவு அருகே திமுக முன்னெடுக்கிற முயற்சியில் ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. சென்னையில் ஒரே இடத்தில் தான் ஆர்ப்பாட்டம். வட சென்னையில், மைய சென்னையில் என்று இல்லாமல் ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த சென்னைக்கு ஒரே இடம், அது சைதாப்பேட்டை கலைஞர் நினைவு வரவேற்பு வளைவு அருகே நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க உள்ளேன். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அவரவர் எந்த மாவட்டங்களில் அந்த நாளில் இருக்கிறீர்களோ அங்கே நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் ஒன்றிய அளவில் நடந்தாலும் நகர அளவில் நடந்தாலும் மாவட்டத்தின் தலைநகர் பகுதிகளில் நடந்தாலும் அந்த ஆர்ப்பாட்டங்களில் தவறாமல் பங்கேற்க வேண்டும். நம்முடைய கட்சி துண்டை, மஃப்ளரை அணிந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் போய் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மன்ரேகா என்று அதை சுருக்கமாக சொல்வார்கள். மகாத்மா காந்தியின் பெயரால் உருவாக்கப்பட்ட ஒரு செயல் திட்டம். விவசாய பெருங்குடி மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். வானம் பொய்த்து போவதால் 3 போகம் இப்போது விவசாயம் நடைபெறுவதில்லை. வருடத்திற்கு ஒரு முறைதான் விவசாயம் செய்ய முடியும், ஒரு போகம்தான் தானியத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்கிற நிலை. எனவே வேலைவாய்ப்பு விவசாயத்தின் மூலம்தான் என்கிற அடிப்படையில் அதை நம்பி கிடக்கிற விவசாய தொழிலாளர்களுக்கு அரசு ஆண்டுக்கு 100 நாட்களாவது வேலை வழங்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பெற்ற ஒரு சட்டம்தான் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிக்கும் சட்டம். இது ஒரு புரட்சிகரமான சட்டம், புரட்சிகரமான திட்டம். ஆனால் இந்த அரசு, பிஜேபி அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து 100 நாள் வேலைக்கு பெரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. முதற் காரணம், அந்த திட்டத்திற்கு காந்தியடிகளின் பெயர் இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. காந்தியின் மீது அவ்வளவு காழ்ப்பு, வெறுப்பு பாஜக சங் பரிவார்களுக்கு உண்டு. ஆகவே இந்த திட்டத்தின் பெயரை அடியோடு மாற்ற வேண்டும். இந்த திட்டத்திற்கான செலவில் மாநில அரசுகள் 40 விழுக்காடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிபந்தனைகளை முன்வைக்கிற போது, மாநில அரசுகளுக்கான நிதி சுமையை கூட்டுகிற போது, இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று மாநில அரசுகள் எப்படி விரும்பும் என்கிற கேள்வி எழுகிறது. ஆகவே மறைமுகமாக மாநில அரசுகளின் ஆதரவை இழக்கிற வகையில், இந்த 100 நாள் வேலை திட்டத்தை சிதைக்கிற வகையில் பாஜக ஆட்சியாளர்கள் இத்தகைய அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். 100 நாளை 125 நாள் அதிகரித்து தருகிறோம் என்கிற அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த திட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்க அவர்கள் தயாராக இல்லை. அதிலும் இப்போது 60% தான் நாங்கள் வழங்குவோம், 40% மாநில அரசுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள்.
இப்படிப்பட்ட நிலையிலே அவர்களின் உள்நோக்கம் வெளிப்படுகிறது. இந்த திட்டத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும். மாநில அரசுகளுக்கு கூடுதல் நிதிச்சுமையை வழங்குகிற போது அவர்கள் பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி இந்த 40 விழுக்காட்டு அளவுக்கான நிதியை ஒதுக்க முன்வர மாட்டார்கள். அப்படி மாநில அரசுகள் நிதி ஒதுக்கவில்லை என்றால் மைய அரசு ஒதுக்க தேவையில்லை என்கிற முடிவுக்கு வந்து விடுவார்கள். எனவே 100 நாள் வேலை திட்டத்தை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கம். ஆனால் அவர்கள் வெளியிலே மக்களை நம்ப வைக்கக்கூடிய வகையிலே 100 நாளை 125 நாளாக அறிவித்திருக்கிறோம் என்று சொல்லுவதும், இந்த திட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம், எதிர்க்கவில்லை என்று காட்டிக்கொள்வதும் ஒரு ஏமாற்று நடவடிக்கை தான். ஹே ராம் ஹே ராம் என்று சொல்லிக்கொண்டே தனது இறுதி மூச்சை விட்டவர் காந்தியடிகள். அவருடைய பெயரில் இயங்கி வந்த இந்த திட்டத்திற்கு இப்போது ஜி ராம் ஜி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு ஆங்கில சொல்லாக நமக்கு தெரியும். ஆனால் இதற்குள்ளே அவர்களின் சனாதன அரசியல் புதைந்து கிடக்கிறது. Guarantee for Rozgar and Ajeevika Mission என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். சமஸ்கிருதமோ அல்லது இந்தியோ உருதுவோ நமக்கு தெரியவில்லை. ஒரு புறம் இந்தியை திணிக்கிறார்கள், இன்னொரு புறம் இந்துத்துவ சனாதன அடையாள அரசியலையும் திணிக்கிறார்கள். இன்னொரு புறம் மாநில அரசுகளுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகிறார்கள். இதன் மூலம் இந்த திட்டத்தை மெல்ல மெல்ல நீர்த்து போகச் செய்துவிட முடியும் என்று நம்புகிறார்கள். இவ்வாறான சூழலில் தான் நாம் இதனை எதிர்க்கவும் கண்டிக்கவும் ஒருங்கிணைகிறோம். 24ஆம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்முயற்சியில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டங்களில் இயக்கத் தோழர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும். உரிய அடையாளங்களோடு சென்று பங்கேற்க வேண்டும். அன்றைக்கு ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் தள்ளி வைத்துவிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்த வேண்டும். காந்தியடிகளோடு நமக்கு கொள்கை அடிப்படையிலே சில முரண்பாடுகள் உண்டு என்றாலும், விமர்சனங்கள் உண்டு என்றாலும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்மொழிந்த மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டில் அவருக்கு உடன்பாடு இருந்தது, உறுதிப்பாடு இருந்தது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியையும் காந்தியடிகளையும் விமர்சன கண்ணோட்டத்தோடு ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். எனவே காந்தியடிகளின் பெயரை அந்த திட்டத்திலிருந்து நீக்குவது என்பது பாரதிய ஜனதாவின் தரம் தாழ்ந்த அரசியலை உறுதிப்படுத்துகிறது. இத்தகைய சூழலில்தான் பாரதிய ஜனதாவின் இந்த போக்கை கண்டிக்கிற வகையிலும் 100 நாள் வேலை திட்டத்தை கைவிடக்கூடாது என்று பாஜக அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய வகையிலும் மாநில அரசுகளுக்கு 40 விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற நிதி சுமையை திணிக்கிற முயற்சியை கைவிட வேண்டும் என்றும் கோருகிற ஒரு ஆர்ப்பாட்டமாக நாடு தழுவிய அளவில் நடைபெற உள்ளது. எனவே இயக்கத்தோழர்கள் ஆங்காங்கே நமது கூட்டணி கட்சிகளின் பொறுப்பாளர்களோடு தவறாமல் பங்கேற்க வேண்டும். இந்திய ஆட்சியாளர்களின் செவிப்பறையை நம்முடைய முழக்கங்கள் கிழிக்க வேண்டும். அந்த அளவுக்கு இயக்கத்தோழர்கள் பெருவாரியாக இந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டு இரண்டொரு நாட்களில் மாவட்ட செயலாளர்களின் பட்டியல் வெளியிடப்படும் அல்லது அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்து முடிக்கிறேன்.